விருச்சிக ராசி அன்பர்களே, அக்டோபர் மாதம் உங்களுக்கு தரக்கூடிய பலாபலன்கள் என்ன? இந்த மாதம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் எதிர்பார்த்தத விட குறைவாக கிடைக்கும், தாமதமாக கிடைக்கும், கஷ்டப்பட்ட பிறகு கிடைக்கும். இதை வந்து பலனாக எடுத்துக்கலாம். அது என்ன பலன் அப்படின்னு கேட்டால், ராசியாதிபதி அவரே ஆறாம் இடத்திற்கும் அதிபதி. அப்போ உங்களுக்கு ஒரு கடன் தேவைன்னா நீங்கள் வந்து கடனுக்கு அப்ளை பண்ணுறீங்க. ஒரு ஹோம் லோனுக்கு நீங்கள் கேட்குறீங்க. நீங்கள் கேட்குறது வந்து ஒரு ஐம்பது லட்சம் கேட்குறீங்கன்னு சொன்னால் லோன் வந்து சேங்ஷன் ஆகும், முப்பத்தஞ்சு லட்சம் தான் சேங்ஷன் ஆகும். ஆனால் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கும், ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கு கூட இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி கம்மியாக கொடுத்துருவாங்க. அப்போ அந்த நேரத்தில் அப்போ மிச்சம் பணத்துக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் வந்து டென்ஷன் ஆவீங்க இல்லையா? அதுக்காக நிறைய பிரயத்தனம் பண்ணுவீங்க இல்லையா? இதை போல் ஒரு பலனானது இருக்கும். இப்போ வேலை தேடுறீங்க, வேலை கிடைச்சிரும், வெளியூருக்கு போகணும்னு சொல்லிடுவாங்க. முதல்லலாம் அதை பற்றி எதுவும் பேசியே இருக்க மாட்டாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் ஓகே வேலை இருக்குது, ஆனால் வெளியூருக்கு தான் போகணும், வெளியூரில் இருக்கிற பிரான்ச்சுக்கு தான் போகணும், வேறு டிஸ்ட்ரிக்ட் போகணும், அல்லது வேறு ஸ்டேட் போகணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ அந்த டைமில் வந்து நீங்கள் சரி அதை எடுத்துக்கிறதா வேணாமா டைம் கேட்டுட்டு வந்து ஃபேமிலிட்டு டிஸ்கஸ் பண்ணுவீங்க. ஓகேன்னு சொன்னாலும் வெளியூரில் போய் இருக்க வேண்டியதாக இருக்கும். இப்படியான பலனாக இருக்கும். சரி, நீங்கள் ஒரு விளையாட்டு வீரராக இருக்கீங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை வந்து டீமில் செலக்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் ஆடக்கூடிய ஒரு இதில் இருக்க மாட்டீங்க. எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பேர் இருப்பாங்க இல்லையா, சப்ஸ்டியூட்டாலாம் வர்றதுக்கு, அந்த இடத்துல நீங்கள் இருப்பீங்க. அப்போ செலக்ட் ஆயிடுறீங்க, ஆனால் வந்து விளையாடல, வாய்ப்பு கிடைக்கல அப்படின்ற மாதிரி இருக்கும். இதை தான் பலனாக சொல்லணும். இது போல் நம்ம ஒரு பலனை வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறோம், கணிக்கிறோம்னு சொன்னால் அந்த பலன் கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கும்னா முழுசாக கிடைக்குமா, பாதி கிடைக்குமா, எவ்வளோ கிடைக்கும்? கிடைக்காது அப்படின்னு சொன்னாலும் கூட, கிடைக்காம போனால் கூட பரவாயில்ல, கெடுத்துருமா இப்படின்றதெல்லாம் நம்ம ஆராய ஆராயணும். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அப்போ நீங்கள் முதல்ல அந்த மைண்ட் செட் பண்ணிக்கணும். அதாவது நீங்களா அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம், நமக்கு வந்து குறைவாக கிடைக்கும் அப்படின்ட்டுலாம். ஒருவேளை அப்படி கிடைச்சா அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். அதுதான் வந்து நம்ம இந்த பலன்கள் பார்க்கறதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது, முதல்ல தெரிஞ்சுக்கிறோம், ஒருவேளை இது போல் குறைவாக கிடைச்சா என்ன பண்ணுறது, எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்றதுக்கு நம்ம முன்கூட்டியே வந்து அதற்கான தயார்படுத்துதலை செய்து கொள்ளும்போது எல்லாத்தையும் ஈஸியாக நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும். இப்போது மழைக்காலத்தில் ஒரு மழை வருது, சாலையில் போயிட்டுருக்கோம், நம்ம பார்ப்போம். நிறைய பேர் வந்து நான் ஃபோர் வீலர்லாம் காரில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வைப்பர்லாம் வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ணுதா, கிளியராக இருக்கா, மழை வரும்னு சொல்லி ரெடியாக இருப்பாங்க. அது போல் டூ வீலரில் போகிறவங்க வந்து ரெயின் கோட்டெல்லாம் ரெடியாக வச்சுருப்பாங்க. வெயில் காலத்தில் எதிர்பாராத திடீர்னு ஒரு மழை வருது. அப்போ எல்லாருமே வாகனத்தெல்லாம் நிப்பாட்டிட்டு மழை நிற்கிற வரைக்கும் காத்துட்ருப்பாங்க அல்லது கஷ்டப்படுவாங்க. இப்படித்தான் இந்த பலன் நமக்கு தரக்கூடிய விஷயங்கள்னு சொல்கிறது. அப்போ முதல்ல வந்து நம்ம முன்கூட்டியே வந்து எடுத்துரைக்கிறோம் இதுதான் அப்படின்றது. நம்மன்னா அந்த ஜோதிட சாஸ்திரத்தை நமக்கு சித்தர்கள் ரிஷிகள் அருள் இருக்கிறார்கள். அவங்க சொன்னதை படித்து உங்களுக்கு சொல்கிறோம்.